கள் பற்றிய புரிதல் இன்று தமிழ்நாட்டில் பலருக்கும் இல்லை. தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்பதுவும் கள்ளுக்கடைகளை திறக்க கோருவதுவும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவை. இவை இரண்டுமே புரிதலின்மையினுடைய வெளிப்பாடுகளே ஆகும். எதற்காக தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்க வேண்டும்? 1950 ஜனவரி 26ஆம் தேதி அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாடு அரசு அநியாயமாக இந்த உரிமையை பறித்து கொண்டது. பக்கத்தில் பாண்டிச்சேரியில், கேரளாவில், தெலுங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் எங்களால் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? ஏன் அந்த முதலமைச்சர் நாற்காலியிலே நீங்கள் அமர்ந்திருக்கின்றீர்கள்? கலப்படத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் வல்லமை கொண்டவர் அந்த முதல்வர் நாற்காலியில் அமரட்டும், நீங்கள் இறங்குங்கள். இதற்கு எங்கே பதில்? ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் சட்டப்பேரவையில் பதிவு செய்கின்றார், தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். இதைத்தான் கேட்டிருக்கார வெளியே. ஒரு புரிதல் இல்லாமல், அரசியலமைப்பு சட்டம் பற்றிய அறிவு இல்லாமல் இப்படி கேட்பதனுடைய விளைவு வெளிப்பாடுதான் கள் தடை தொடர்கின்றது. ஒரு மரத்து கல் 48 நாட்கள் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கல் கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து கல் தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லாக தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 47இல் சொல்லப்பட்டிருக்கும், except for medical purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health, இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. ஆகவே அரசியலமைப்பு சட்டப்படியும் உலகளாவிய நடைமுறைப்படியும் கள்ளுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது. அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்று மதித்து கள்ளை உணவாக தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும். கள் இறக்கி சந்தைப்படுத்தும் போராளிகள் மீது தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, போராளிகள் அரசியலமைப்பு சட்டப்படி சட்டத்துக்கு உட்பட்டு கள் இறக்கி சந்தைப்படுத்துகின்றார்கள். நீங்கள் தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி போராளிகள் மீது நடவடிக்கை எடுக்கின்றீர்கள். அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian Constitution. இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். எந்த அடிப்படையில் நீங்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம் ரகசிய காப்பு எடுத்தானே உட்காந்துருக்கீங்க. அதை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? இல்லைனா உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது?
இதற்கு என்ன பதில்? வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிப்பதற்கு முன்பாக தமிழ்நாடு அரசு அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து கள்ளுக்கு விதித்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிக்க வேண்டும். தவறினால் தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளிலும் திமுக மற்றும் அதன் கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி வாய்ப்பை இழப்பார்கள். இது உறுதி. பீகாரில் 8 வருஷத்துக்கு முன்னாடி பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க. அந்த அரசு அங்கே சாராயத்துக்கு, இறக்குமதி மதுக்களுக்கு, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை விதித்தது, கள்ளுக்கு விலக்களித்தது. அங்கு கள்ளை உணவாக ஏற்றுக்கொள்கின்றார்கள். உலகளாவிய நடைமுறைக்கு மாறாக தமிழ்நாட்டில் மட்டும் அதை போதைப் பொருள் என்றும் மது என்றும் குறுக்கு சால் ஓட்டுகின்றார்கள் ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்களும் ஆட்சியாளர்களும். எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலதார். உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். ஒட்டுமொத்த உலக கள்ள உணவுன்னு சொல்லுது. தமிழ்நாட்டிலே மட்டும் ஆட்சியாளர்களும் சில அரசியல் கட்சி தலைவர்களும் இது உணவல்ல, இது போதைப் பொருள், இது மது என குறுக்கு சால் ஓட்டுகின்றார்கள். இப்படி குறுக்கு சால் ஓட்டுவோனை உலக பேய் பெட்டிலில் வைக்கப்பட வேண்டும் என வள்ளுவர் பதிவு செய்கின்றார். ஆகவே இவற்றையெல்லாம் உணர்ந்து தமிழ்நாடு அரசு உடனடியாக கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிக்க வேண்டும்.